வணக்கம், நான் Dinesh Mayavan. துபாயில் நடந்த பேங்க் லோன் ஸ்கேம் விஷயமா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அங்கே என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு நாட்டு அரசுக்கும் அங்கே நடக்கிற திருட்டை பற்றி மெயில் மூலிமா இதெல்லாம் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த நிறையா மீடியாக்களுக்கு வந்து அந்த தகவல் சொல்லி மீடியா மூலிமா இந்த விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரலான்னு ட்ரை பண்ணும்போது நிறையா பேர் நம்மளை அப்போ புறக்கணிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறையா மீடியாக்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த செய்தி வந்து ஒரு 10க்கு மேற்பட்ட ஊடகங்களில் வெளியே வந்திருக்கு, நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செய்தியை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணும்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் போங்க, சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து உங்களோட கேஸும் எடுத்துப்பாங்க, ப்ளஸ் அவங்களே உங்களுக்கு மீடியா சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனோம். சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டுள்ளார ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், ஒருவேளை இது வந்து தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது மாவட்டத்தில் நடந்திருந்தால் அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து தகவல் கொடுத்து அவங்கள ஆக்ஷன் எடுக்க சொல்லி சொல்லுவோம். நீங்கள் சொல்கிற வந்து துபாயில் நடந்துங்கிறதுனால அதை எங்களால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் எதுக்கும் டிஜிபி ஆஃபீஸ் போய் பாருங்கள், அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு பத்திரிகையாளர் வந்து அசோக் பில்லரில், சென்னை அசோக் பில்லரில் இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கு போங்க, அது வந்து அவங்க வந்து வெளிநாடுகளில் நடந்தாலும் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கும் போனோம். அசோக் பில்லரில் இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு அவங்கள்ட்ட வந்து இந்த தகவல் சொல்லும் போது, இது இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, விசாரிச்சுட்டு அங்கே இருக்கிற எஸ்பி கிட்ட கேட்டுட்டு அங்கேருந்து ஒரு அதிகாரி வந்து என்கிட்ட சொன்னது என்னன்னா, இது வந்து நாங்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து நம்மளை வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போயிட்டு வேறு வேலை சைபர் ஸ்லேவரி, அதாவது நம்மளை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் அடிமைகளாக பயன்படுத்தி வேறு சில பணக்கார நபர்களை இல்லை வேறு யாருக்கிட்டே இருந்தாவது மிரட்டி ஃபோனில் மிரட்டி பணம் பறிக்கிற அந்த மாதிரி வேலைகளுக்கு ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள தான் நாங்கள் போயிட்டு இது பண்ணி காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவோம், அதுக்காக தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், சைபர் ஸ்லேவரியாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அசோக் பில்லரில் இருக்கிற சைபர் கிரைம் ஆஃபீஸில் சொன்னாங்க. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போயிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அவங்க தான் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நான் திரும்ப இதை வந்து ஃபேஸ்புக்கில் பதிவாக போட்டப்போ எனக்கு இருக்கிற நண்பர்கள் வட்டத்தில் வந்து சொன்னது என்னென்னா, நீங்கள் டிஜிபி ஆஃபீஸ் போங்க, கண்டிப்பாக அங்கே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற லைட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற டிஜிபி ஆஃபீஸ்க்கு வந்து நான் போனேன். ஒரு நாள் போயிட்டு அவங்கள்ட்டையும் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தா அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், ஒரு வேளை அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கலைன்னா வாங்க, நாங்கள் உங்கள் கம்ப்ளைண்ட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திரும்ப நான் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் SP ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து ஒரு 12ஆம் தேதி கம்ப்ளைண்ட் பண்ணேன் செப்டம்பரில். அவங்க வந்து என்னை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டாங்க. 18ஆம் தேதி விசாரணைக்கு போனால் அங்கே வந்து டிசிபி டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் வந்து இன்ஸ்பெக்டர் இல்லை, எஸ்ஐ தான் இருந்தாங்க. எஸ்ஐ வந்து என்னை விசாரித்தாங்க, ஒரு சம்மன் கொடுத்தாங்க. அந்த சம்மனுக்கு அடுத்து சம்மன் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கடுத்து விசாரணை செஞ்சாங்க. விசாரணை செய்யும்போது வந்து அவங்க என்கிட்ட வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு போன தனசேகர்கிட்ட ஏதாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில் கொடுங்க, நாங்கள் வந்து பணத்தை மீட்டு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து அப்படி எந்த பணத்தையும் கொடுத்து ஏமாறலை அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு அடுத்தது என்னென்னா, நாங்கள் போயிட்டு அவங்க பேரில் இந்தியன் கான்சுலேட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது அந்த UAE ID அந்த பக்கத்து வீட்டு தம்பி கணேஷுக்காக வர வர வரைக்கும் அந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் ஒரு 15 நாள் வந்து துபாயில் வந்து நாங்கள் தங்கி அந்த ப்ராசஸ்லாம் பண்ணோம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கு ரூமு, சாப்பாடு, இந்த இந்தியன் கான்சுலேட்டுக்கு போயிட்டு வர மெட்ரோ சார்ஜு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த UAE ஐடிக்காக ராசல் கைமாவுக்கு வந்து நாங்கள் தேராலேருந்து அங்கேருந்து ஒரு மெட்ரோ பிடிச்சி யூனியன் போய், யூனியன்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி ராசல் கைமா போய், ராசல் கைமா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசல் கைமா UAE ID ஆஃபீஸ்க்கு வந்து டாக்ஸியில் போய், இந்த மாதிரி அந்த செலவு இதெல்லாமே எங்கள் 3 பேர்த்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரூபாய் ஆயிடுச்சு மேடம். அதெல்லாம் அவங்க வந்து எங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே விட்டாங்க. ஸோ அந்த பணத்தை ஏதாவது மீட்டு கொடுக்க முடியுமான்னு நான் கேட்டப்போ, நீ ஒருத்தவனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டான், அவன் வந்து உன்னை வச்சு ஃப்ராட் பண்ணுறான்னு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவன் உனக்கு எப்படி உதவி செய்வான், அதனால அவன் வந்து பண்ண மாட்டான், அதுதானே லாஜிக் அப்படின்னு சொல்லி அந்த வந்து அப்படியே விட்டாங்க. சரி, நம்ம வந்து பணம் கொடுத்து ஏமாறல, பணத்தை வந்து மீட்டு கொடுக்க முடியாது அவங்களால. அதுக்கடுத்து வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அவங்க வந்து நம்ம அந்த டைமில் செலவு பண்ண காசுக்கு வந்து அவங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது அவ்வளோதான்ப்பா, இதுக்கப்புறம் எங்களால் எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து அவங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, மேடம் நம்ம வந்து இந்த திருட்டுலாம் துபாயிலே நடந்திருந்தாலும் இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து தானே ஏஜென்ட்டுங்க வந்து கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரியான ஃப்ராடில் ஈடுபடுத்துறாங்க. ஸோ இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஜென்ட்டுங்களை வந்து கைது பண்ணுங்க, அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதெல்லாம் வந்து இங்கே இது பண்ண முடியாதுப்பா, அதுக்கான ப்ரூஃப்லாம் வேணும்னாங்க. நான் என்கிட்ட இருந்த என்னை கூட்டிகிட்டு போன அந்த தனசேகர் வந்து எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசின அந்த இது வாட்ஸ்அப் ஆடியோ நோட்ஸு, அதுக்கப்புறம் அந்த வீசா அனுப்புனது, டிக்கெட் அனுப்புனது, ஆஃபர் லெட்டர் அனுப்புனது, அந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, கான்டாக்டு, அந்த சேட்டோட இது, அதெல்லாமே நான் எடுத்து இது பண்ணால் அவங்களுக்கு அவங்க பேசின அந்த வாய்ஸ் ஆடியோவும் ப்ளே பண்ணி காட்டுறதுக்காக ரெடியான எடுத்து இது பண்ணால், ஆனால் அவங்க வந்து அதை கேட்க தயாராக இல்லை. தம்பி இது வந்து நீ எம்பசி மூலியமாக தான் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அப்போ வந்து என்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு, அதாவது இங்கே வந்து நான் பணத்தை கொடுத்து ஏமாறதுனால இந்த கேஸ் இங்கே முடியுது, நான் வந்து இதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தேன்னா இந்தியன் எம்பசியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி ஒரு லெட்டர் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர் MP அவர்களை வந்து சந்தித்து 24ஆம் தேதி செப்டம்பர் 24ஆம் தேதி வந்து அவரை சந்தித்து இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொன்னோம். SP ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதும் சொன்னோம். சொன்ன உடனே அவர் வந்து என்ன பண்ணார், உடனடியாக வந்து அப்போதே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட SP மாதவன் அவர்களுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி தம்பி தினேஷ் வந்து உங்கள்கிட்ட உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்லையா, இந்த மாதிரி துபாய்க்கு வந்து வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போய் அவங்க பேர்லேயே பேங்க் லோன் வாங்கி, அதாவது போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி பேங்க் லோன் வாங்கி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்களாம். அது குறித்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிற ஏஜென்ட்டுங்களை வந்து கைது பண்ணுங்க, அந்த புகாரை வந்து உடனடியாக விசாரித்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதை கேட்டுட்டு SP அவர்களும் தலைவர்கிட்ட வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் நாளைக்கு வந்து அந்த தம்பியை என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள், நான் வந்து அந்த புகாரை வாங்கி விசாரணை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது போல் நாம் வந்து அடுத்தது 25ஆம் தேதி செப்டம்பர் 25ஆம் தேதி நேற்று வந்து கள்ளக்குறிச்சி SP ஆஃபீஸ்க்கு வந்து நான் போயிருந்தேன். போயிட்டு அவரை SP மாதவன் அவர்களை வந்து சந்திச்சு அதுக்கு அடுத்தது வந்து அவர்கிட்ட நான் வந்து என்னெல்லாம் சொன்னேன்னா, இந்த இது திருட்டு இருக்கு இல்லைங்களா, துபாய் பேங்க் லோன் திருட்டு வந்து ஒரு 15 வருஷ காலமாக 15 வருஷத்துக்கு மேலே நடந்துன்னு இருக்கு. ஆனால் இது வந்து எனக்கு வந்து நான் அந்த சோஷியல் மீடியாவில் பேசுறது மூலியமா, அப்புறம் இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுறவங்க மூலியமா எனக்கு வந்து தெரிய வந்தது என்னென்னா, இது வந்து ஒரு 2010 2008 அந்த காலகட்டத்திலேருந்து இது வந்து நடந்துன்னு இருக்கிறதாவும், இதில் வந்து நிறையா பேர் வந்து, அதாவது இங்கே இந்தியாவில் இருந்து மட்டும் இல்லாமல் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நைஜீரியா, அந்த மாதிரி அசர்பைஜான், இந்த மாதிரியான நாடுகளில் நிறையா நாடுகள்ல இருந்து நிறைய கம்பெனிங்க இந்த மாதிரி UAEல வந்து ஃபேக்காக அந்த மாதிரி, அதாவது அவங்கெல்லாம் ஃபேக் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து இந்த இதை ஃப்ராடை வந்து ரொம்ப லீகலாக பண்ணின்னு இருக்காங்க. என்னன்னா இப்போ இந்த நாங்கள் போய் மாட்டினோம் இல்லைங்களா, தருண் அகர்வால் குரூப்பு, அந்த குரூப் பார்த்தீங்கன்னா லீகலாக குளோபல் லீகல் விசா அண்ட் சொல்யூஷன் ஒரு கம்பெனி வச்சு அந்த கம்பெனி வந்து லீகலாக விசா எடுத்து கொடுக்குறதும், புதுசாக இங்கே துபாய்க்கு போகிறவங்களுக்கு வந்து விசா எடுத்து கொடுக்குறது, அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுக்கு பேங்க் லோன் செட்டப் பண்ணி கொடுக்குறது, புது பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான இதெல்லாம் சர்வீஸ் பேஸ்டு கம்பெனி நடத்துகிறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி வந்து அங்கே UAEல வந்து இந்த மாதிரியான லீகல் கம்பெனிங்களாக நடத்திக்கிட்டு அதில் இருக்கிற லூப் ஹோல்ஸ் மூலியமாக தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க வந்து இந்த ஃப்ராடில் ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி ஃப்ராடில் வந்து இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, இந்த தருண் அகர்வால் குரூப் மட்டும் செய்யலை, இந்த குரூப் மாதிரியே ஆயிரக்கணக்கான குரூப்னு வந்து அங்கே வந்து இருக்குது. அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்களையே தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஜென்ட்டுங்க மூலியமா கூட்டிகிட்டு போய் பாகிஸ்தான்காரங்க வந்து இந்த மாதிரி பேங்க் லோன் ஸ்கேமில் ஈடுபட்டது வந்து எனக்கு தெரிய வந்தது. நான் நியூஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களே சிலர் வந்து இந்த மாதிரி ஃப்ராடில் ஈடுபடுறாங்க, அதாவது இந்த மாதிரி கம்பெனி வச்சு இது பண்ணுறாங்கங்கிறதும் வந்து எனக்கு வாய் வழி தகவலாக ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லட்சக்கணக்கான ஏஜென்ட்டுங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மூலயமா கோடிக்கணக்கான இளைஞர்களையும் ஆட்களையும் கூட்டிகிட்டு போய் இந்த பேங்க் லோன் ஸ்கேமில் வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் நான் வெளிநாடுகளில் சொல்கிறேன் இல்லைங்களா, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, பங்களாதேஷை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி அசர்பைஜானை சேர்ந்தவங்க. ஏன் அசர்பைஜானை மென்ஷன் பண்ணுறேன்னா, இந்த தருண் அகர்வாலோட குரூப் வந்து இந்த பேங்க் லோனை ஸ்கேம் பண்ணுற இந்த பிஸ்னஸ் பற்றி ஐடியாவே பார்த்தீங்கன்னா அந்த நோரலாங்கிற அசர்பைஜானை சேர்ந்த ஒரு பொண்ணு இருக்கார்ல, அவ தான் இவங்களுக்கு வந்து அந்த ஐடியா கொடுத்து இந்த பிஸ்னஸ்க்கு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான உதவியும் செஞ்சிருக்கா அப்படின்னு. அங்கே நான் இருக்கும்போது வந்து அந்த ஆஃபீஸ்லேயே போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து இந்த ஆதவன் ஒரு பையன் சொன்னால, இந்த பையன் வந்து என்கிட்ட சொன்னது வந்து இந்த தகவல். ஸோ இப்போ அசர்பைஜானை சேர்ந்த அவளுக்கு வந்து அவளோட கண்ட்ரி மூலியமாவோ இல்லை அவள் பழகுற யாரோ ஒரு நபர் மூலியமாவோ தான் இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிஸ்னஸ் வந்து இருக்குது, இதை பண்ணலாங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து இதை லீகலாக பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போது இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குரூப்பு, ஆயிரக்கணக்கான குரூப் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு அங்கே இருக்கிற யூஏஇல இருக்கிற கவர்மெண்ட் அதிகாரிங்கன்னா ஏதோ ஒரு 10 அதிகாரி 20 அதிகாரி இல்லை, அந்த துறையே ஒட்டுமொத்தமாக இந்த இமிகிரேஷனுங்கிற துறையும் சரி, அதுக்கு அடுத்தது இந்த யூஏஇ ஐடிங்கிற துறையிலையும், அதுக்கு அடுத்தது வந்து இந்த என்னது மெடிக்கல் செக்கப்பு, அந்த மாதிரி இந்த பேங்க் லோனுக்கு வந்து ஒருத்தவங்களை வந்து யூஏஇக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பேரில் வந்து இந்த மாதிரி போலியாக கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி பேங்க் லோன் எடுத்து அந்த காசெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கள திரும்ப அவங்க நாட்டுக்கு அனுப்பி விடுற வரைக்கும் எத்தனை துறைகள் சம்மந்தப்பட்டிருக்கோ அத்தனை துறையும் கையில் வச்சிருக்கிற ஏதோ ஒரு அதிகாரத்தில் உள்ள ஒரு நபர் தான் இந்த வேலையை வந்து இப்படியான குரூப்பு கம்பெனிகள்கிட்ட வந்து வச்சு பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு கமிஷனாக கொடுத்துட்டு அந்த பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு. சரிங்களா? இதுக்காக நம்ம வந்து யூஏஇ கவர்மெண்ட்டுக்கும் அஃபிஷியலாக நம்மள்கிட்ட இருந்த எல்லா தகவலும் அனுப்பிவிட்டு மெயில் பண்ணோம். இந்திய கவர்மெண்ட்டுக்கும் இதை பற்றியான தகவல் எல்லாத்தையும் அனுப்பி மெயில் பண்ணி எல்லா இதுவும் பண்ணியிருந்தோம். அது போக போலீஸ் சைடுமே நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடைசியாக அந்த எஸ்பி ஆஃபீஸில் வந்து என்னன்னா, நாங்கள் இப்போ போனால் 25ஆம் தேதி வந்து எஸ்பியை கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி மாதவன் அவர்களை வந்து நான் ஆஃபீஸில் சந்திச்சு, இந்த மாதிரி சார் நான் வந்து துபாயில் போயிட்டு சிக்காமல் இந்தியன் எம்பசி மூலிமா வந்துட்டேன். ஆனாலும் இந்த குரூப் வந்து பல வருஷமாக பல இந்த திருட்டு வேலையில் ஈடுபடுறாங்க. இதில் வந்து பல அப்பாவிகளை வந்து கொண்டு போயிட்டு இவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இங்கே இந்த தவறுகளில் ஈடுபடுறவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஜென்ட்டுங்க தான். அவங்கள வந்து விசாரித்து கைது செய்யுங்க, இந்த வழக்கை எடுத்து அவங்கள எல்லாரையுமே கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அது போக அந்த 9 பேர் இருக்காங்க இல்லைங்களா, லோன் எடுக்கப்பட்ட 9 பேர், அந்த 9 பேரோட பாஸ்போர்ட்டும் வந்து பறிமுதல் பண்ணி அவங்க பேர்ல எத்தனை கோடி ரூபாய் இது வரைக்கும் லோனா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து யூஏஇல கொடுத்து செக் பண்ணணும். அப்பதான் நமக்கு வந்து இந்த திருட்டு அதுக்கு அடுத்தது இது ஆதாரப்பூர்வமா நம்ம நிரூபிச்சாலும் அடுத்தது இதை இது பண்ண முடியும் அப்படின்ட்டு அதையும் சொன்னேன். அவர் வந்து எனக்கு வந்து நான் வந்து விசாரிக்க சொல்கிறேன் தம்பி, கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து உறுதியளித்தார். அதுக்கப்புறமா நான் நேற்று வந்து அங்கேருந்து வீட்டுக்கு வந்தேன். சாயங்காலமாக ஒரு 4 மணிக்கு மேலே அவரை மீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இது வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து ஏதாவது தகவல் இருக்குது, திரும்பவும் என்னை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்ட SP ஆஃபீஸ்லேருந்து திரும்பவும் என்னை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னா நான் இதுக்கு அடுத்து இந்த கேஸில் என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து என்னோட இந்த Dinesh Mayavanங்கிற பக்கத்தில் வந்து இதை பற்றி முழு தகவலும் கடைசி வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ந்து அந்த இதை இது பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து என்னென்னா, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா UAE போகிறவங்க வந்து எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எப்படி போகலாம், எந்த மாதிரி இதில் எந்த மாதிரியான ஸ்கேம்லாம் இருக்கும், எனக்கு வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் வருது, ஒருத்தவங்க வந்து வீசா கொடுக்குறாங்களா, அது எல்லாமே சொல்லி எனக்கு வந்து இது பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நானும் சில வழிகாட்டல்கள் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து துபாய்க்கு வேலை தேடி போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விசிட்டிங் விசா போட்டு அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நிறைய ரிஸ்க் இருக்குங்கிறதுனால ஜாப் செக்கர் விசா, நீங்கள் வந்து எந்த நாட்டுக்குனாலும் வேலை தேடி போகிறீங்கன்னா ஜாப் செக்கர் விசான்ட்டு இருக்குது. அந்த விசாவில் போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். வேலை தேடி போங்க, அங்கே போயிட்டு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருக்கிற அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்தியாவில் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கி ஏமாத்துறது, அந்த மாதிரியான ஃப்ராடும் நிறைய இருக்குது. அதுலேயும் UAEல ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், கிராஃபிக் டிசைனருக்கு, UI UX டிசைனருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அட்டன் பண்ணியிருக்கேன் இன்டர்வியூ. அது இந்தியன்ஸ் தான் என்னை இன்டர்வியூவும் எடுத்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து 1000 கிராம்ஸ் கொடு உனக்கு வந்து வேலை சொல்கிறேன், 1500 கிராம்ஸ் கொடு நான் உனக்கு ஒரு கம்பெனி சொல்கிறேன், அங்கே போ, அவங்க வந்து உனக்கு 6000 கிராம்ஸில் வந்து சம்பளம் போட்டு கொடுப்பாங்க, உனக்கு வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொன்னாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா டிசைனர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வச்சு அதில் வந்து டிசைன் பண்ணுறானா இல்லையானு டிசைன் டாஸ்க் கொடுத்து அதை பண்ணி காட்டினதுக்கப்புறம் தான் இவன் வந்து வேலை செய்வான் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் பேசுவாங்க. ஆனால் இவங்க போய் உக்காந்த உடனே இவங்க நம்மளை பற்றி ஜஸ்ட்டு பேசிக்காக எபர்டர்ஸ் மாதிரி கேட்டுட்டு உடனே 1500 கிராம்ஸ் கொடு, 1000 கிராம்ஸ் கொடு, 2000 கிராம்ஸ் கொடுன்ட்டு அந்த காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போகிற மாதிரியான இது வந்து ரொம்ப அதிகமாக நடக்குது. இது வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. இருந்தாலும் புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த தகவலும் சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? தொடர்ந்து இந்த வழக்கை வந்து நம்ம அப்படியே விடாமல் இதனால் எளியவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இதை நம்ம வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இதை கவனிங்க, நம்ம பேசுவோம். இதில் அடுத்தடுத்த அப்டேட் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.